புது ஐடியா புது பிஸ்னஸ் அப்படின்ற தலைப்பில் தொடர்ந்து நம்ம வீடியோவில் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp Channel Group வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்ம மொபைல் ஆப் ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி என்ன இந்த இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஸ்டால்லாம் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஒரு கியாஸ்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குன்றதுக்காக அந்த செட்டப்பை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து இந்த மார்க்கெட்டு சந்தைன்னு சொல்லுவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டால் கியாஸ்க் மாடலில் வந்து போட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுவாங்க. ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே மட்டும் கிடையாது, எங்கெங்கே க்ரௌடு வரும், ஒரு டெம்பரரியாக வந்துட்டு போகக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன, ஈஸியாக ட்ராவல் பண்ணிக்கலாம், எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தடு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூனிக்கான ஒரு டைப்பை வந்து கிரியேட் பண்ணி இன்னைக்கு வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெண்டை அப்படியே அங்கேருந்து நாடு கடத்தி நம்ம நாட்டில் வந்து இப்போ நம்ம வந்து தள்ளுறோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. குறைஞ்ச முதலீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வந்து பண்ணலாம். ஏன்னா குறைந்த முதலீடு அப்படின்றதுனால. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறதோட அதை வாங்க வைக்கக்கூடிய கவர்ச்சியான பேக்கிங்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அது நம்ம பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாந்ததெல்லாம் இருப்போம். நல்ல பேக்கிங் சூப்பராக இருக்கும், என்னடா உள்ளே வந்து பார்த்தா இவ்வளோதான் இருக்கா அப்படின்னு இருக்கும்ல. அந்த ஒரு ஏமாற்றத்தை சொல்கிறேன், பட் பொருளோட தரத்தை நான் சொல்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அந்த செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்பை பற்றி தான் நம்ம இந்த ப்ராடக்ட்டை இந்த டீட்டெயிலாக வந்து சொல்கிறதுக்கு காரணம் இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கனால தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே கிடைக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, மறக்காமல் வந்து மழை நீர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து சேகரித்து வைங்க. டெஃபினட்டாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வரக்கூடிய நாட்களுக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு மெத்தடை வந்து புதுசாக வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு ட்ரெண்டிங் கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு பதிலும் சில பதிவில் தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து பண்ணுறதுக்கு யோசிக்க வேண்டாம். நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸே புதுசாக யோசிச்சோம்னா அதுவே மிகப்பெரிய ட்ரெண்டாக கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பிஸ்னஸ். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹெல்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிசைனில் ஒரு கேஸ் ரெடி பண்ணி அதை ஒரு பப்ளிக் பிளேஸில் வச்சு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே காஃபி சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தையே வந்து அந்த செட்டப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துது. அதை பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா, அதை போய் பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது இது எப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். அதை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போகிறவங்க இன்னொரு பக்கம் வந்து ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு செல்ஃபி பாயிண்டாக மாதிரி வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு செல்ஃபியும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா கூட செல்ஃபி பாயிண்ட் அப்படின்றத ரெடி பண்ணிடுறாங்க.
இங்கே சாப்பிட்றாங்க, அங்கே போய் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அதை ஸ்டேட்டஸில் போடுறாங்க. அதை வந்து வெளியில் போய் சொல்லும் போது அது ட்ரெண்ட் ஆகுது. ஸோ இதே மாதிரி தான் இந்த பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணோம்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த பிஸ்னஸுக்கு கூட இந்த கியாஸ்க்கை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மெயினாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ரெண்டாவது இதுக்கு வந்து முதலீடு வந்து ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் இதுக்கு அனுபவம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். யார் வேண்டுமானாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து மேல் கேண்டிடேட்டாக இருக்கலாம், ஃபீல்மே ஃபீமேலாக இருக்கலாம், யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற அந்த அர்த்தத்தில் நான் வந்து சொல்கிறேன். நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியமே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த கேஸ்கில் டிஃப்ரெண்ட் கேட்டகரி பண்ணலாம். ஐஸ்கிரீம் ஸ்டால் வந்து நீங்கள் போடலாம், ஃப்ரூட் ஜூஸ் வந்து பண்ணுறதுக்கான ஸ்டாலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட்ஸை விற்கிறதுக்கான ஒரு ஸ்டாலாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், ஐஸ்கிரீம்லாம் வந்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய போண்டா பஜ்ஜி போகிறது கூட இந்த மாதிரி ஒரு கேஸ்க்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணலாம். யூஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரியான செட்டப்பை பார்த்தே வந்து சாப்பிட்றதுக்கு வரக்கான ஆப்ஷன்ஸ் வந்து அதிகம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ ஹோட்டலுக்குலாம் போனால் அங்கே சாப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்குன்னா ஒரு பிளேஸ் வந்து செட் பண்ணுறாங்க. இந்த இடமும் அதே மாதிரி வந்து யூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு வந்து பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் நம்ம ஒரு பக்கம் பண்ணுறோம், அதை தாண்டி நம்மகிட்ட வந்து போயிட்டு இருக்க வந்து சாப்பிடக்கூடிய கஸ்டமர் இன்னொரு பக்கம் ப்ரொமோட் பண்ணுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்த வந்து யூனிக்காக இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குது, போய் பாருங்க அப்படின்றதும் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வரக்கூடிய கஸ்டமரே ஒரு ட்ரெண்ட் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நம்ம பிஸ்னஸ் ஈஸியாக வந்து க்ரோத் ஆகிரும், ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட போய் ரீச்சும் ஆயிரும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட் எடுத்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. மல்டி கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இந்த கேஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தான் நான் வந்து இந்த ஒரு நாலு அஞ்சு ப்ராடக்ட்டை மட்டும் நான் சொன்னேன். நான் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்லாம் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது சாப்பிட்ற பொருளுக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறையா பிஸ்னஸ் பண்ணுறீங்க நீங்கள் வந்து. நான் முன்னாடி சொன்ன மிக்சி கிரைண்டருக்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணதெல்லாம் வந்து இருக்குது, நோட் புக்கெலாம் ப்ரொமோஷன் பண்ணதெல்லாம் உண்டு. எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அதே நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரியான அந்த ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி பண்ணும்போது ஈஸியாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அதுதான் வந்து கோர் தீம். இந்த இன்னைக்கு பதிவு பண்ண வீடியோட அஜெண்டாவே அதுதான். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிஸ்னஸை பண்ணுங்கள், பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன business idea ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற, குறைஞ்ச முதலீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதை மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்பிளேல தெரிய நம்பரில் ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த உதவி நாங்கள் வந்து செஞ்சு தரோம். ஸோ எங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மறக்காமல் இந்த சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி சின்ன business idea நான் வந்து உங்களை சந்திக்க வர இந்த நிகழ்ச்சி விடைபெறுவது நான் உங்கள் நம்ம தினேஷ்மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.